நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற group two two A exam ஓகேங்களா, இன்னும் ஒரே வாரம் தான் இடைவெளி இருக்கு ஓகேங்களா. அதுக்குள்ள நம்ம என்னென்ன ரிவிஷன் பண்ணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம தமிழ் தேர்வு பதினைந்து ஓகேங்களா, இதற்கான கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனா பார்க்கலாம். தேர்வு எழுதாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு, டெஸ்ட் எழுதிட்டு வந்து கீ ஆன்சரை பாருங்க ஓகேங்களா. கேள்விக்கு போயிடலாங்களா? மொத்தமா இருபது கேள்விகளை பார்க்க போறோம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இந்த பாடல் வரி ஓகேங்களா, கூற்று யாருடையது? ஓகேங்களா, யாருடையது? இந்த மேக்சிமம் இந்த பாடலாவே நம்ம நிறைய கேட்டிருப்போம் ஓகேங்களா. இந்த வரி யாருடையதுன்னு பார்த்தோம்னா கண்ணதாசன் அவருடைய வரிகள் ஓகேங்களா, கண்ணதாசன் அவருடைய வரிகள் ஓகேங்களா. அடுத்த கேள்வி பாருங்க. கவியரசு அவர்களின் நாடக நூல் எது? கீழ்கண்டவற்றுல எது அவரோட நாடக நூல்? ஓகேங்களா, பாருங்க. மாங்கனி, ராசதண்டனை, ஆயிரம் தீவு, அங்கயற்கண்ணி, முல்லை. இதுல ஓகேங்களா கவியரசு கண்ணதாசன் அவருடைய நாடக நூல் எதுன்னு பார்த்தோம்னா ராசதண்டனை. உங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்டான பாயிண்ட் ஓகேங்களா. இந்த மாதிரி கூட சிம்பிளா கேள்வி வந்துடும். அடுத்த கேள்வி, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? ஓகேங்களா, இதுலயே இருக்கு பாவலர் யாரு? பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு பார்த்தோம்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா, அடுத்த கேள்வி, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று பாடியவர் யார்? நம்ம யூனிட் செவன்ல இருந்து நிறைய கேள்விகள் இந்த டெஸ்ட்ல எடுத்து வச்சிருக்கோம் ஓகேங்களா. ஏன்னா நம்ம அந்த சைடு இன்னும் டச் பண்ணாமலே இருக்கிறோம். ஸோ அதனால் அது ரிவைஸ் ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு அதை சார்ந்த கேள்விகள் ஓகேங்களா. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு பாடிய கவிஞர் யாருன்னு பார்த்தோம்னா கண்ணதாசன். ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். ஓகேங்களா, அடுத்த கேள்வி, ஆடூர் அகரம் என்ற ஊரில் பிறந்தவர் யார்? கவிமணி, மீனாட்சி சுந்தரனார், பாரதிதாசன், தமிழொலி. ஆடூர் அகரம் அப்படின்ற ஊர்ல பிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழொலி. ஓகேங்களா, இவர் தான் என்னன்னா ஆடூர் அகரம் அப்படின்ற ஊர்ல பிறந்துள்ளார். அடுத்த கொஸ்டின், கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள். நமக்கு தெரியும் கோனா அரசன் அப்படின்னு ஒரே பொருள் தெரியும். பட் இங்க பாருங்க, பேய், ஓசை, சாறு, ஒலின்னு இத்தனை சொற்கள் இருக்கு ஓகேங்களா. இதுல கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா சாறு. ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட கேள்விகள் வரலாம். அடுத்த கேள்வி, தாஸ்தாவேஜ் தாஸ்தாவேஜ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. வித்தியாசமா இருக்குங்களா? ஆனா இது புத்தகத்துல இருக்கிற டேட்டா தான். தாஸ்தாவேஜ் ஓகேங்களா, செவன்த் தமிழ் ஓல்டு புக்குன்னு நினைக்கிறேன். தாஸ்தாவேஜ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா இனிய பானகம், உடைமை, கஜானா, ஆவணம். ஓகேங்களா, தாஸ்தாவேஜ் அப்படின்னா என்னன்னா ஆவணம் என்பது பொருள். ஓகேங்களா, இந்த மாதிரி பிறமொழி சொற்கள் ஓகேங்களா, வடமொழி சொல்லெல்லாம் கொடுத்துட்டு கூட நம்ம கிட்ட கேள்வியாக கேட்கலாம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பள்ளி பாட புத்தகத்துல நிறைய டேட்டாஸ் இருக்கு. ஓகேங்களா? ஒருவேளை ஸ்கூல் புக்ல இருந்தே கேட்கணும்னு நினைச்சா இந்த டேட்டாலாம் எடுத்து கேள்வியா கேட்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. கரை கரை. ஓகேங்களா? கரை கரை. உங்களை இது ஆற்றங்கரை சொல்லுவாங்களா, அந்த கரை ஆற்றங்கரை. ஓகேங்களா? ஆத்தோரத்துல இருக்கிற கரை. அப்ப என்ன வரும்? ஓரம். இந்த கரைனா அழுக்கு. ஓகேங்களா? கரை பட்டுருச்சு துணியில அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஓரம் அழுக்கு. அடுத்த கேள்வி, அயம் என்னும் சொல்லுக்கான பொருள். அயம்னா என்ன? ஓகேங்களா? காகம், மயில், பன்றி, ஆடு. அயம்னா ஓகேங்களா எதுக்கு வரும்னு பார்த்தோம்னா அயம் என்ற சொல்லுக்கான பொருள் ஆடு. ஓகேங்களா? நிறைய பேரு காகம் மயில்ல ஏதாச்சும் வரும்னு கூட நினைச்சிருப்பீங்க. பட் ஆன்சர் என்னன்னா அயம்னா ஆடு என்பதே சரியான பொருள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ராவணன் ராமனால் கொல்லப்பட்டான். ஓகேங்களா? கொல்லப்பட்டான், படு, பட்டது, இந்த மாதிரி எது வந்தாலும் அது செயபாட்டு வினையில தான் வரும். ஓகேங்களா? படு, பட்டது. ஓகேங்களா? கோவலன் கொலை உண்டான். ஓகேங்களா? இந்த மாதிரி எது வந்தாலும் அது செயபாட்டு வினையில வரும். ஓகேங்களா? தன்வினைனா என்ன? தானே ஒரு வேலையை செய்தால் அது தன்வினை. ஓகேங்களா? பிறவினைனா வேற ஒருத்தரை செய்ய வைக்கிறது. ஓகேங்களா? எக்ஸாம்பிள், பிறவினையை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். வி பி செய் வை பண்ணு, இதெல்லாம் வரும். ஓகேங்களா? செய் வை செய் வை பண்ணு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்தா அது பிறவினை அப்படின்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பிறவினை. ஓகேங்களா? அடுத்ததா செய்வினைன்னு பார்த்தோம்னா செய்வினையும் ஓகேங்களா தன்வினையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் எதில் மாறுபடும்னா செய்யற விஷயத்தால. ஓகேங்களா? பலருக்கு பலன் கிடைத்தால் அது செய்வினை, ஒருத்தருக்கு மட்டும் பலன் கிடைத்தால் அது தன்வினை. ஓகேங்களா? இந்த டிஃபரன்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா ராவணன் ராமனால் கொல்லப்பட்டான் என்பது செயபாட்டு வினை வாக்கியம். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். தமிழில் பேசுதல் தமிழிறந்தாரிடம் தமிழ் அறிந்தாரிடம் தமிழ் தகுதி மிகு பண்பாகும். கரெக்டானு கேட்டோம்னா சரி இல்லை. ஓகேங்களா? சொற்றொடர் முழுமை பெறல. அடுத்தது பாருங்க, தமிழ் அறிந்தாரிடம் தமிழ் தகுதி மிகு பண்பாகும் தமிழில் பேசுதல். சொற்றொடரும் முழுமை பெறல, என்ன சொல்ல வராங்கன்ற கருத்தும் எனக்கு புரியல. சோ இதுவும் ஆன்சர் இல்ல. தகுதி மிகு பண்பாகும் தமிழில் பேசுதல் தமிழறிந்தாரிடம் தமிழர், இதுவும் தவறு. ஆப்ஷன் டி பாருங்க, தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும். சொற்றொடர் முழுமை பெறுது, எனக்கு பொருளும் விளங்குது. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? தமிழ் தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் என்பதே சரியான விடை.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்தாக அமைந்துள்ளன. உயிர் எழுத்தா இருக்கா, உயிர்மெய் எழுத்தா இருக்கா, வலஞ்சுழி எழுத்தா இருக்கா, இடஞ்சுழி எழுத்தாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கும். ஓகேங்களா? வலஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஆ, ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க, வளத்துலதான் சுழி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்கள். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம்? மாடுகள் ஓடின. ஓகேங்களா? பாருங்க, மாடுகள் ஓடின. மாடுகள் என்ன ஆகுது? அதுவா ஓடிக்குது, யாரும் இதுல இன்டர்ஃபரே ஆகல. ஓகேங்களா? சோ அப்ப இது என்ன வாக்கியம்? மாடுகள் ஓடின என்பது தன்வினை வாக்கியம். ஓகேங்களா? இடையில யாருமே குறுக்கிடல. ஓகேங்களா? அவங்க மாடுகள் எதையாச்சும் சேதப்படுத்துச்சா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை, ஜஸ்ட் மாடு ஓடுது. ஓகேங்களா? மாடுகள் ஓடின. இது எந்த வாக்கியம்னா தன்வினை வாக்கியம். அடுத்த கேள்வி, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. இதுல எது தன்வினை வாக்கியம்? அப்பூதியடிகள் நான்மறை கற்கவில்லை. பாருங்க, இது எதிர்மறையா இருக்கு. நான்மறை கற்கவில்லை, அப்ப இது எதிர்மறைக்கு போயிடுது. அப்பூதியடிகள் நான்மறை கற்பித்தார், பி வந்துருச்சு. அப்ப இது என்ன வாக்கியம்? பிறவினை வாக்கியம். ஓகேங்களா? அடுத்ததா அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். ஓகேங்களா? அப்போ இதுதான் தன்வினை வாக்கியம். அப்பூதியடிகள் என்ன பண்றாரு? நான்மறையை கத்துக்கிறார். ஓகேங்களா? கற்றார். அடுத்த ஆப்ஷன்ல பாருங்க எதுக்கும் செக் பண்ணுவோம். நான்மறை கற்றாரான்னு இருக்கு, வினால வருது, அப்ப இதுவும் இல்ல. அப்ப ஆன்சர் என்னன்னா அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். ஆப்ஷன் சி தான் தன்வினை வாக்கியம். அடுத்த கேள்வி, உவமை தொடரின் பொருளறிதல் கீரியும் பாம்பும் போல. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. அறியாமை, நீங்குதல், பகமை, பகைமை, நயவஞ்சகம். பாருங்க, கீரியும் பாம்பும் எப்பவுமே பேச்சு வாழ்க்கையிலே நிறைய சொல்லுவாங்க, ஏன்பா கீரியும் பாம்பும் போல சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. ஓகேங்களா? அப்ப கீரியும் பாம்பும் போல என்பது சரியான பொருள் என்னன்னா பகைமை. அடுத்த கொஸ்டின், உவமை தொடரின் பொருள் அறிதல் செம்புல பெயல் நீர் போல. செம்புல பெயல் நீர் போல. ஓகேங்களா? அப்போ இதற்கான உவமை தொடருக்கான பொருள் என்ன வரும் பார்த்தோம்னா ஒரு தன்மையாதல், ஒரே மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? ஒரு தன்மையாதல். மரபு தொடரோட பொருள் என்ன? ஒரு தன்மையாதல். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் தவறான பழமொழி எது? பாருங்க, கொஸ்டினை இப்படி கூட கேட்கலாம். ஒரு சிம்பிளான நான்கு பழமொழி கொடுத்துட்டு இதுல எது பழமொழி இல்லை, ஓகேங்களா, அது பழமொழி இல்லை அப்படின்னு கூட கேட்கலான்ற கான்செப்ட்ல தான் இந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, வருமுன் காப்போம், இது பழமொழியா? ஆமாம். பருவத்தை பயிர் செய், இது பழமொழியா? ஆமாம். அறிவே ஆற்றல், இது பழமொழியா? ஆமாம். இதுல பசித்து புசி, ஓகேங்களா, புசித்து பசின்னு இருக்கு, இது தவறான பழமொழி. ஓகேங்களா? பசித்து புசின்னு வரணும், இங்க புசித்து பசின்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ தவறான பழமொழி எது? ஆப்ஷன் சி, புசித்து பசி. ஓகேங்களா? இதுதான் தவறான பழமொழி. அடுத்த கொஸ்டின், சரியான ஒன்றை தேர்வு செய்க. பேண்டிகாட் உங்களை புதுசா இருக்குங்களா வார்த்தை? பேண்டிகாட் அப்படின்றது பெருச்சாலி, வளையல், ஆலமரம், நாடு கடத்து. ஓகேங்களா? இதுல பேண்டிகாட் என்ற சொல்லிற்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பெருச்சாலி. ஓகேங்களா? பேண்டிகூட். ஓகேங்களா? பேண்டிகூட்னு கூட சொல்லுவாங்க. பேண்டிகூட் அப்படின்னா என்னன்னா பெருச்சாலி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சரியான ஒன்றை தேர்வு செய்க. குக்கி. ஓகேங்களா? கலைச்சொல் குக்கி. குக்கினா என்ன? இசைவு, இருமுக குறிமுறை, நுண்படம், நினைவி. ஓகேங்களா? நம்ம மொபைல் போன்ல கூட ஒரு சில ஆப்ஸ்க்கு, ஓகேங்களா, எல்லா ஆப்ஸுக்கும் இருக்கும். அதில் நம்ம ஒரு சில ஆப்ஸுக்கு போய் கிளியர் கேட்சி, ஓகேங்களா, கேட்சியை குக்கியும் கிளியர் பண்ணுவோம். ஓகேங்களா? அல்லது வெப்சைட்ல கூட குக்கியை கிளியர் பண்ணுவோம். அப்படின்னா என்னன்னா குக்கினா ஜஸ்ட் நினைவி. ஓகேங்களா? ஜஸ்ட் மெமரியில இருக்கிறது. அடுத்ததா சரியான ஒன்றை தேர்வு செய்க. வெர்ப் கான்கார்டு. வெர்ப் கான்கார்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இயைபு. ஓகேங்களா? வெர்ப் கான்கார்ட்னா இயைபு. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இருபது கேள்விகளை பார்த்துட்டோம். ஓகேங்களா? நேற்றுக்கு வீடியோ போட முடியல நேரமின்மை காரணத்தால. ஸோ அதான் இன்னைக்கு காலையிலே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்துள்ளீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னையில இருந்து நம்ம இருபத்தைந்து கேள்விகளாக பார்க்கலாம். ஓகேங்களா? நேரமின்மை காரணத்தால தான் இருபது கேள்வி இருபது கேள்வியா பார்க்க முடியுது. ஓகேங்களா? இருபத்தஞ்சு கேள்விக்கு போகலான்னு பார்த்தாலும் நேரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து நம்ம இருபத்தைந்து கேள்விகளை பார்க்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரே வாரம் எக்ஸாமுக்கு இன்னும் ஒரே வாரம் தான் இருக்கு. ஸோ நண்பர்கள் இருக்கிற டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக ரிவிஷன் பண்ணுங்க. இருக்கிற ஒரு வாரத்தை டைம் வேஸ்ட் பண்ணாம ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சோர்ஸ் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து படிச்சுட்டு இருக்காதீங்க. குறிப்பிட்ட, ஓகேங்களா, குறிப்பிட்ட சிலதை மட்டுமே திரும்ப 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 ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் மட்டுமே உங்களை நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண வைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சோர்ஸ் எக்கச்சக்கமா கிடைக்குது. ஓகேங்களா? டெலகிராம்ல கிடைக்குது, யூடியூப்ல கிடைக்குது, ஓகேங்களா, இன்ஸ்டாகிராம்ல கிடைக்குது. சோர்ஸ் இஷ்டத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்காந்து படிக்காதீங்க. எல்லாமும் நமக்கு கை கொடுக்காது. நீங்க ஆல்ரெடி படிச்சு வச்சதை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்றது மட்டும்தான் உங்களுக்கு கடைசி கடைசி நேரத்துல கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை திரும்ப திரும்ப போட்டு பாருங்க. உங்களை முடிஞ்சா நான் ரீசனிங் போட ட்ரை பண்றேன். ஓகேங்களா? ரீசனிங்கை இன்னையில இருந்து போட ட்ரை பண்றேன். ஏன்னா ரீசனிங் பொறுத்த வரைக்கும் அந்த டைம்ல நமக்கு இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சா போதும். ஓகேங்களா? ஏன்னா இதே சம் தான் வருமானா நமக்கு தெரியாது. மேக்ஸ்ல கூட ஒரு சில சம் ரிப்பீட் ஆகலாம். ஆனால் ரீசனிங்ல அது ரிப்பீட் ஆகுறது ரொம்ப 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 ரேர். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் இதுக்கு இப்படி சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு ஸ்கொயர் பண்ணலாம், கியூப் பண்ணலாம், அல்லது ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதை மூணு நம்பர் தள்ளி இது வந்திருக்கு, இதோட ஸ்கொயர் நம்பர் இது இப்படி வந்திருக்கு அப்படின்னு ரீசனிங்க்கு மட்டும் வேணும்னா நான் இன்னையில இருந்து போட ட்ரை பண்றேன் வீடியோஸ். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் ஒரு ஒரு வாரம் ரீசனிங்க்கு நீங்க ஒதுக்குனா போதும். ஓகேங்களா? என்னென்ன மாடல்ல இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணாலே ரீசனிங்ல கண்டிப்பா பத்துக்கு பத்து கேள்விக்குமே நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னைக்கு டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் டெலகிராம்ல இன்னைக்கு மதியம் வரும். ஈவினிங் அல்லது நைட், ஓகேங்களா, ஒரு ஏழு மணி டு எட்டு மணிக்குள்ள இன்னைக்கான வீடியோ அப்லோட் ஆயிடும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.